வணக்கம். இந்த வாரம் சிம்மம் ராசிக்கு ராசிக்கு அதிபதி குருவுடன் உங்களுடைய பதினொன்றாம் இடத்துல இணையக்கூடிய ஒரு நல்ல வாரமாக அந்த வாரம் அமைகிறது. அது சிவராஜ்ய யோக அமைப்பு. உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் ஒரு தெளிவான அமைப்பு. கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா பகை நிலைமையில உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்துட்டு இருந்தார். அதே போல் சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலும் கூட தொழில் அமைப்புகள்லாம் அலைச்சல்களும் விரைய செலவுகளும் இருந்தது. அந்த அமைப்புகள்லாம் இப்போது விலகக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. சூரியன் லாபஸ்தானத்தில் வந்து அமர்றதுனால மன ரீதியில் இருந்த கவலைகள்லாம் இப்போது நீங்கி உங்கள் மன தேவைகள்லாம் இப்போது பூர்த்தி அடையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. உங்களுடைய தகப்பன் வரி வழி உறவுகள் மூலியமாகவும் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. சொத்து சார்ந்த விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் இப்போது விலக போகுது. அதே போல் உங்களுடைய மூன்றாம் இடத்தை குரு சுக்கிரன் ஆகிய சுபகிரகங்கள் இரண்டு கிரகங்கள் பார்வை செய்கிறதுனால இப்போ புதிய முயற்சிகள் சிறப்பளிக்கும். இப்போ புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்கணும்னு நினச்சா அது சாதகமான ஒரு அமைப்பு. அட்டம சனியினுடைய அமைப்பில் இருந்தாலும் கூட சகோதர ஒற்றுமை எல்லாமே இருக்குது. என்னென்னா இந்த அட்டம சனியில் ஒரு புதிய தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஏதாவது ஒரு கடையோ இல்லை ஏதாவது வாங்கணும்னு நினச்சாலும் கூட நீண்ட அமைப்பை உடையதாக பண்ணுறது நல்லது. உடனே வந்து லாபம் கிடைச்சிடணும், இல்லை உடனே ஒரு விஷயத்தை செஞ்சிடணும்னு செஞ்சீங்கன்னா அது வந்து நஷ்டத்தில் தான் போய் முடியும். உங்களுடைய வாக்கு வருமான ஸ்தானத்தையும் சனி பார்க்குறாரு. நிதானமான அமைப்பு உடைய எந்த ஒரு விஷயத்தையும் இப்போது நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸான ஒரு அமைப்பை தரும். அதே போல் இந்த புதன் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் பலமாக இந்த மா வாரம் அமர்ந்து இருக்கிறதுனால தனப்புழக்கம் தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா குரு சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகமும் ஐந்தாம் இடத்தை பார்வை சொத்து சம்பந்தமான விஷயங்களில் ஒரு சாதகமான அமைப்பும் உண்டு. உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இப்போ குருவின் பார்வையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஒரு சாதகமான அமைப்பு. வரன் தேடிக்கொண்ட இருப்பவர்களுக்கு இப்போ குடும்பாதிபதியுடன் குரு இணைந்து இங்கே ஏழாம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் திருமணமாகாதவர்களுக்கெல்லாம் இப்போது திருமண வாய்ப்பு கைகூடி வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. கூட்டு தொழில் கை கொடுக்கும். அடுத்த நண்பர்கள் வகையிலும் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உறவுகள் மூலியமாக நல்ல ஒரு அமைப்பு உண்டாகும். கேட்ட விஷயங்கள் நடக்கும். அடுத்ததாக வாழ்க்கை துணையின் மூலியமாகவும் மன தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு.
என்ன ஒரு விஷயம்னா, இந்த அட்டம சனியில் மட்டும் ஒரு புதிய விஷயத்தை தொடங்கும் போது மட்டும் கவனமாக இருங்க. அதே போல் அலைச்சல்களும் தேவையில்லாத மன சஞ்சலங்களும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆசையை கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. பேராசைப்பட்டு பெரிய அளவில் சாதிக்கணும்னு நினச்சி ஒரு விஷயத்தை தொடங்கி அதில் மாட்டிக்கிட்டு முழிக்காமல் இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சனி சுபர் வீட்டில் மீனத்தில் விரைய, இது காலப்புருஷனுக்கு விரைய பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வர வேண்டிய கஷ்டங்கள் வந்து உடனே நீங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தரும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.